உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கண்டிப்பா இந்த தடவை வந்து ஏடிஆர் தான் அதிக இடங்களை கைப்பற்றுங்க. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப வெறுப்பா இருக்கிறாங்க dmk மேல. கோவை மாவட்டத்துல மட்டும் 106 வேலைகளை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு குளத்தையும் பாருங்க, நல்லா மின்னொலியா பறந்துட்டு இருந்த இடத்த வந்து இன்னைக்கு பராமரிக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஏன்னா நிர்வாகத்துக்கு கரெக்டான அமைச்சர்கள் கிடையாது. எல்லா அமைச்சர்களுமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா வர்றாங்க போறாங்க, பொதுமக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுங்கிறது நினைக்கிறது இல்லைங்க. இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அதிக இடங்களை வந்து admk கைப்பற்றி dmk ஆட்சியை இந்த வர்ற 1.5 வருட காலத்துக்குள்ள கலைச்சிடணுங்க. கலைச்சிட்டாதான் நல்லா இருக்கு, மக்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும். உங்களை மாதிரி ஆளுகளை கண்டிப்பா வந்து மக்கள் சேவை செய்யக்கூடிய ஆட்கள் வந்து கண்டிப்பா இருக்கணும். உங்க பின்னால தொடர்ந்து நாங்க செயல்படுறோங்க ஐயா.
ஸ்டாலின் ஒரு அறிக்கை ஒரு இது விட்டாருங்களே, ஸ்டாலின் வந்து மகளிருக்கு மட்டும் இலவச பஸ் பாஸ்ன்னு விட்டாங்கல்ல.
ஆமா,
அது வரைக்கும் நடக்குதா இல்லைன்னு ஒண்ணுமே தெரியல. அப்புறம் வந்து மகளிருக்கு வந்து குடும்பத்துக்கு மாசம் 1000 ரூபான்னு போட்டாங்க, அதுவும் இது வரைக்கும் போட்ட மாதிரி தெரியல.
வரல, அது
எல்லாம் வெறும் வெறும் அறிக்கை மட்டும்தான் நடக்குது. இதெல்லாம் கொஞ்சம் செயல்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா செயல்படுத்த மாட்டாங்க திமுக ஆட்சி. இதுல வேற ஏற்கனவே அம்மா ஆட்சியில வந்து கரண்ட் கரெக்டா இருந்தது. இப்ப திமுக வந்தோடனே அங்கங்க கேள்விப்படுறோம், கடலூர் மாவட்டத்துல கரண்ட் விட்டு விட்டு வருது. இதுல வேற 1,00,000 பேருக்கு இலவச மின்சாரம் அளிக்கப்படுறோம். இது எந்த விதத்துல சாத்தியம்? அது சரி வராது. அது இலவசம் கொடுத்தாலும் ஏற்கனவே கரண்ட் பற்றாக்குறை வந்து அம்மா சரி பண்ணாங்க. அதை வந்து இப்போ வந்து ஒரு கெடுக்க பாக்குறாரு. இலவசத்தையும் ஒழிச்சா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும்.
அண்ணா, இப்போ நான் இப்போ கொடுத்துருக்க தலைப்பு நல்ல தலைப்பு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. அதாவதுண்ணே, நான் ஒரு என்னோட சொந்த கருத்து தானே, ஒரே ஒரு நிமிஷம்ண்ணே. அதாவது திமுக ஒரு வாட்டி வந்து ஓட்டு வாங்குறதுக்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்தவங்க தான் ஜெயிச்சுட்டு வர்றாங்க ஒவ்வொரு வாட்டிங்க. இதை வந்து மக்களும் வந்து தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களா அது தெரியலண்ணே. அது நமக்கு அடுத்த பிரச்சனைண்ணே. நம்ம அம்மா வந்து அம்மா கொடுத்த வாக்குறுதியை அம்மா இருந்தாங்கன்னா நான் 100% செயல்படுத்தியிருப்பாங்க. அது அம்மா கொடுத்த வாக்குறுதியை செய்யாம விட்டுறாரு நம்ம எடப்பாடி. அம்மா ஜெயிச்சு கட்சியை ஆட்சியை கொடுத்துட்டு போனாங்க. அம்மா கொடுத்த வாக்குறுதியை செயல்படுத்தாம விட்டு கட்சியை தான் பார்த்தாங்களே, ஆட்சியை தான் அங்க தக்க வச்சுக்கணும், முதலமைச்சர் பதவியை தக்க வச்சுக்கணும்னு பார்த்தாரே தவிர கட்சியை வழிநடத்தணும், தொண்டர்கள் செய்யணும்னு அவர் நினைக்கவே இல்லைண்ணா. ரெண்டாவது ஒரு சின்ன உதாரணம், அம்மா வந்து எல்லாம் திமுக காரங்க எப்போ வந்தாலும் வந்து அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை வாரி வாரி வழங்கி வழங்கி என்ன பண்ணுவாங்க, அந்த அரசு ஊழியர் ஓட்டுங்களை வங்கி அப்படியே ஓட்டு வங்கியா வாங்கி வச்சிருந்தாங்க. இது அம்மா வந்து உடைச்சாங்க. எப்படின்னா ஸ்டூடெண்ட் ஓட்டை கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இப்போ +2 படித்த மாணவர்கள் எல்லாத்துக்கும் இலவச லேப்டாப் கொடுத்து ஸ்டூடெண்ட் ஓட்டு அப்படியே உடைச்சாங்கய்யா. அம்மா கொடுத்த அந்த லேப்டாப் கொடுத்த அந்த வருஷத்துல நான் உங்களுக்கே ஐயாவுக்கு தெரியும், எனக்கு நான் உங்களுக்கு சொல்லணும் அவசியம் இல்லை.
ம்.
90 கோடி ஸ்டூடெண்ட் ஓட்டு வந்து நம்ம 49 எம்பி அப்படியே டோட்டலா பிடிச்சோம். அப்ப அந்த எம்பி ஜெயிச்ச காரணம் ஸ்டூடெண்ட் ஓட்டு. ஆனா 2017 to 2018 படிச்ச மாணவர்களுக்கு லேப்டாப்பு அந்த வருஷத்துக்கு உண்டான லேப்டாப் கொடுக்கவே இல்லை. அதுக்கு பின்னாடி வருஷம் படிச்ச மாணவர்கள் கொடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் படிச்ச மாணவர் கொடுத்தாங்க. இந்த ஒரு வருஷம் படிச்ச மாணவர்கள் லேப்டாப்பே கொடுக்காம அது கவர்மெண்ட் கட்சத்துல ஏறிச்சா இல்லை கொடுத்தது மாதிரி கணக்கு காமிச்சாங்களா என்னன்னு தெரியல. அவங்க கட்சிக்காரனா இருந்தாலும் நம்ம குறைய சொல்றது தான் நேரடியாக சொல்றதுக்காக இது. அதனால அது மாதிரி நடந்துருச்சுங்கய்யா. ரெண்டாவது வந்து இந்த அரியர் ஆல் பாஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் சொதப்பி விட்டாரு. இந்த ரெண்டு விஷயத்துல மாணவர்கள் கொஞ்சம் வந்து குழம்பி போயிட்டாங்க. நல்ல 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 முதலமைச்சர் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கோர்ட்டு தீர்ப்பு மாற்றி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கோர்ட்டு மேலே பழிய போட்டு இவங்க தப்பிச்சுக்கிட்டாரு. அதுல வந்து மாணவர்களை ஏமாத்துன மாதிரி ஆயிடுச்சு. அம்மா வந்து இருந்தாங்கன்னா
இல்ல, அதாவது ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க சொல்றது நல்ல கருத்து. அதாவது எல்லா மாணவர்களுக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு.
ஆமாய்யா,
அது முழுமையாக நடைமுறைப்படுத்தல, நீதிமன்றம் வந்து அதை தடை பண்ணிருக்கு இல்லையா?
படுத்தல ஆமாய்யா,
அப்படி பண்ணினதுனால மாணவர்கள் வந்து இவர் மாணவர்களை ஏமாத்திட்டார் எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டாங்க.
அப்படிதான் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்றாங்க.
இல்ல இல்ல, அதுதான் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் கேட்டேன்.
ஐயா சொல்லுங்க. அதாவதுங்கய்யா, கோர்ட்டு மேல அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு ஆர்டர் போட்டா ப்ராப்பரா செஞ்சு அதை கெசட்ல ஏற்றி அதை பண்ணியிருக்கலாமே, ஏன் அதை ஏன் பண்ண விடாம அப்புறம் வெட்டு வாக்குறுதி மாதிரி விட்டாங்கல்ல அப்படின்னு தாங்க மாணவர்கள் மத்தியில ஒரு இது ஏற்படுது.
ம்.
நல்லா அதை என்ன சொல்றாங்கன்னா, அம்மா கொடுத்த செயல் திட்டத்தை இவங்க நிறைவேற்றியிருந்தாவே போதும்.
ம்.
நமக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியா இருந்த ஐயா இப்ப நடந்துச்சு, இப்ப நான் மாநகராட்சி எலெக்ஷன் நடந்துச்சு, நம்ம ஆளுங்கட்சியா இருந்துதான் நம்ம எல்லா சீட்டும் மாநகராட்சியெல்லாம் தோத்து விட்டு வந்தோம். எல்லா மாநகராட்சியெல்லாம் ரொம்ப இடத்துல வந்து திமுக பிடிச்சிச்சு. அதனால வந்துங்க உள்ளாட்சி எலெக்ஷனை சொந்த செல்வாக்கு ஒரு சில பேர் வருவாங்க, இல்லைன்னு சொல்ல. நமக்கு இப்போ உள்ள இமேஜ்ல திமுக வந்து நல்ல பேர் கிடையாது. இப்போ இந்த 3 மாசத்துல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க சொன்னதை செய்ய மாட்டாங்க, இவங்க எப்ப பார்த்தா பொய்யான வாக்குறுதியை கொடுத்து கொடுத்தா ஓட்டு வாங்கி வச்சு ஆட்சி வச்சு பிடிப்பாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம இதை பயன்படுத்தி இந்த சந்தர்ப்பத்தை நம்ம மக்கள்கிட்ட நம்ம பயன்படுத்திக்கணும். தொண்டர்கள் என்னைக்கு தொண்டர்களா இருப்பாங்க. அந்த ஒருத்தர் சொன்னாரு, நம்ம தொண்டர் 30, நம்ம 35%, திமுக 35%, மீதி உள்ள 40% மக்கள் பணத்துக்கு தான் எதிர்பார்த்து செய்யறாங்க அப்படின்னு. அது உண்மை தாங்கய்யா. யாரு கூட காசு கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. நம்ம வந்து இங்க வந்து நம்ம இந்த எலெக்ஷன்ல நம்ம செலவு பண்ண ஒவ்வொரு தொகுதிக்கு 20 கோடி கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க.
ம்.
20 கோடி முழுசா செலவு பண்ணியிருந்தாவே நம்ம ஒரு வகையில வந்திருப்போம்.
ம். ம்.
இது எந்தெந்த லெவல்ல இருந்து வந்துச்சுங்கிறது தெரியாது. அந்தந்த லெவலில் அவங்கவுங்க ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கடைசியில தொண்டனுக்கு 200-300 தான் இப்படிதான் வந்து சேர்ந்துருச்சு. அதனால இது வந்து சரியா ப்ராப்பரா இந்த வெட்டி டிஸ்போசல் ஆகலை.
ம். ம்.
ரெண்டாவது இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னாப்புல நான் ஐயாட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நானே கட்சிக்காரன், என் மனைவிக்கு ரேஷன் கார்டு வேலைக்கு கேட்கும்போது 5 லட்சம் கேட்டாங்க நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
எங்கள் மந்திரி வளர்மதி மந்திரி வந்து என்கிட்ட 5 லட்சம் கேட்டாங்க சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ நீங்க சொன்னாப்புல ஒரு ஒரு தொகுதிக்கு 1000 பேர் லிஸ்ட் எடுங்க. நான் சொல்லி எனக்கு 52 வயசு ஆச்சுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குடும்பத்தை 8 பேருங்க எங்க ஓட்டுல குறைஞ்ச பார்த்தா அம்மா அப்பா மருமகளை 15 ஓட்டுங்க. நல்லா நாங்கள் சாதாரண ஆளுங்களே, வெறி பிடிச்ச ஆளுங்க. ஐயா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாங்கள் ஒரு தள்ளி தின்னு வந்தா நாங்கள் வச்சு பள்ளம் தான் எங்கள் கம்யூனிட்டியில் நாங்கள் உழைப்பு வந்து நாங்கள் வந்து கட்சி சின்ன வயசுலேருந்து தலைவர் தலைவர் தலைவர்னு சொல்லி சொல்லி ஒரு வெறித்தனமாக குடும்பம். இன்னைக்கு மாவட்ட செயலாளர் சரி, மந்திரியா இருந்தாலும் சரி, எங்கள் குடும்பத்தை பற்றி தெரியும், எங்களை பற்றியும் தெரியும். நாங்கள் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி போராட்டம் பண்ணி தான் கட்சியை வளர்த்துருக்கோம். நாங்கள் அப்படிலாம் வளர்த்துருக்கோம். அப்படி எங்கள்கிட்ட இந்த 5 லட்சம் கொடுத்தா தான் பணம் போட்டு வேலை படுத்துறோம்னு சொல்லி
இல்ல 5 லட்சம் கொடுத்தா தான் வேலை கிடைக்கும்னு சொன்னாங்களா கட்சிக்காரங்க உங்ககிட்ட?
இப்ப யாரு தலைமை கேட்குதுங்கிறாங்க. தலைமைனா யாரு? இப்ப எடப்பாடியா ஓபிஎஸ் கேட்டேன்.
இல்ல என்ன போஸ்டுக்கு?
நம்ம தலைமை கேட்குது, அவ்வளவுதான். ரேஷன் கடை வேலைக்குங்கய்யா.
ரேஷன் கடை வேலைக்கு 5 லட்சம் ரூபாய் பணம் கேட்டாங்க கட்சிக்காரங்க கிட்ட.
ஆமாங்கய்யா.
கட்சிக்காரங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு.
எனக்கு என் மனைவிக்குங்கய்யா, என் மனைவிக்கு.
உங்க மனைவிக்கு.
நான் கட்சியில பொறுப்புல இருக்க என் பொண்ணு என் மனைவிக்கு.
நீங்க எவ்வளவு வருஷமா கட்சியில இருக்கீங்க?
என் மனைவி என்னங்கய்யா?
எப்ப இருந்து கட்சியில் இருக்கீங்க?
ஐயா எனக்கு நான் தான் இருக்கேன்னு சொல்லுங்க. எனக்கு இப்போ 52 வயசு ஆகுது ஐயா. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து எனக்கு சின்ன அது எம்ஜிஆர் தலைவர் 87 செத்தாருங்கய்யா. 87 செத்தும்போது பைபாஸ்ல பெரிய ஆளுங்க கூட சேர்ந்து மரத்தை வெட்டி லாரி பஸ்ஸு லாரி கண்ணாடிலாம் உடைச்சவங்க. அப்ப எதுக்குன்னு கேளுங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து தலைவர் படம் பார்த்து பார்த்து இந்த ஏடிஎம்கே ஊர் வளர்த்துக்கிட்டவன் நான். எனக்கே தெரியாது எந்த வயசுல இருந்து நம்ம ஏடிஎம்கே இருக்குன்னு எனக்கே தெரியாது. நான் பிறந்தது 69, நம்ம கட்சி ஆரம்பிச்சது 72. ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து என் தலைவர் படம் ரெட்டலை இதுதான் என் குடும்பத்தை என் பிள்ளைங்களை அப்பதான் சொல்லிருக்குங்க. இன்னைக்கு எங்க குடும்பத்தை எங்க மருமக அண்ணன் தம்பி 8 பேர், மருமக அம்மா அப்பா கூட எங்க குடும்பம் விட்டு 15 பேர் இருக்கும். 15 விட்டு அப்படியே நம்ம குடும்பம் தான் எல்லாத்துக்கும் தெரியும், இந்த கட்சிக்காரங்களுக்கும் தெரியும்.
சார், இப்ப உள்ளாட்சி எலெக்ஷன் நடக்கிறக்குள்ளேயும் கட்சி ஒன்றிணைக்கப்படுமா ஒன்றிணைக்கப்படாதா சார்?
இல்ல, ஒன்றிணைக்கப்படணும். ஒன்றுபட்ட அதிமுக தான் வலிமையா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம திருப்பி திருப்பி வலியுறுத்திட்டு இருக்கோம்.
சார், அப்ப கட்சியில இருக்கிறவங்கன்னா ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, பேசாம இருக்காங்க. ஏதாவது ஹெல்ப் பண்ணி விடுங்க சார்.
சரி, அதுதான் நம்ம எல்லாம் பேசுறோம். நம்ம எல்லாம் பேசினா தான் கட்சியில் இருக்கிறவங்க அதை பத்தி பேசுவாங்க, எல்லாரும் கேக்குறாங்க அப்படின்னு.
ஆமா சார், எல்லாரும் பேசினா தான் சார் சரிப்படும். உள்ளாட்சி எலெக்ஷன்ல நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம் சார். தொண்டர்கள் யார் பக்கட்டும் போகல இன்னும். ஏடிஎம்கேக்கு ஓட்டு போறதுக்கு ரெடியா இருக்காங்க. கட்சிக்கு நல்லபடியா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு உள்ளாட்சி உள்கட்சி தேர்தல் வச்சு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தா நல்லா இருக்கும் சார்.
சரி, உள்கட்சி தேர்தல் வச்சு பொதுச் செயலர் தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் கட்சி வந்து நல்லா இருக்கும்.
சார், என்னோட கருத்து என்னன்னா, அதாவது ஜெயலலிதா அம்மையார் வந்து உயிரோடு இருக்க போகும்போது ஒரு மேடையில வந்துட்டு பகிரங்கமான ஒரு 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 சவாலும் ஒரு பதிலும் உரைத்தாங்க.
ஆ
இப்போ தலைவர்கள் என்ன சொல்றாங்க, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க ஆணைக்கிணங்க சொல்றாங்களே, அந்த வார்த்தையே பொய்யான வார்த்தையை தான் இன்றைய தலைவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசுறாங்க.
ஆ ஆ
எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
ஆ
கடைசியா அவங்க வந்து முதலமைச்சர் அரியணை ஏறுவதற்கு முன்னாடி தேர்தல் பரப்புரையில கூறினது என்ன?
ம்
என் இதயத்திற்கு இதயமானவர், அன்பானவர்களே, பண்பானவர்களே, என்னை அரியணையில் ஏற்றி அமர வைத்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருடைய சிறுபான்மையினர் மத்தியிலே நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கின்றேன்
ம் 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 ம்
என்ற ஒரு வார்த்தையை கூறி அவங்க என்ன சொன்னாங்க, என் உயிர், நான் வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை செய்து விட்டேன்.
ம் ம்
அது என்ன தவறு என்றால், பிஜேபியோட நான் கூட்டணி வைத்த ஒரு தவறுதான்.
ம் ம்
இனி என் வாழ்நாள் முழுவதும் என் உயிர், நான் உயிர் உள்ள வரை பிஜேபியோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை.
ம்
நான் பிஜேபியோடு நான் வந்து கூட்டணி வச்சதுக்காண்டி சிறுபான்மையினர் மக்களிடமும் இஸ்லாமியர்களிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று கூறினார்களா இல்லையா?
ம்.
அந்த வீடியோ கிளிப்பு பாத்தீங்களா இல்லையா சார்?
இல்ல, அதாவது நீங்க என்னைய வந்து கட்சியில இருந்து நீக்கிறேன்னு அறிவிச்சாரு எடப்பாடி. ஏன் அறிவிச்சாரு நீங்க பாத்தீங்களா?
பார்த்தோம் சார்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட ஒட்டு இருக்கக்கூடாது, உறவு இருக்கக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நம்ம செயல்படணும், இதைத்தான் அம்மா சொல்லியிருக்காங்கன்னு நான் பேசுனதுக்கு உடனே என்னைய கட்சியிலிருந்து நீக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சாங்க.
ம் ம்
இவங்களை கேட்டா அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் தானே உறவும் இல்லைனாங்க, இப்பதான் அம்மா இல்லையே அப்படின்னு அம்மா மறைவுக்கே சந்தோஷப்படுறவங்க.
சார். ம். ஆ ஆ
அம்மா மறைவுக்கு காரணத்தையும் அம்மாவுடைய அந்த கொடநாடு கொலை கொள்ளைக்கு காரணமானவர்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கே இவங்க தயாரா இல்லையே.
ஆ. ம் ம். இப்ப நம்ம வந்து இப்ப ஆளுங்கட்சியில வந்துட்டு இவ்வளவு தூரம் நம்ம 10 வருஷம் 10 வருட காலம் நம்ம பயணிச்சதே வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம, அதாவது ஜெயலலிதா அம்மையார் இருக்க போகும்பொழுது ஒரு வட்ட செயலாளர் யாரு, ஒரு எம்எல்ஏ யாரு, ஒரு மந்திரி யாரு, எந்த துறைக்கு யாரு மந்திரி யாருன்னே தெரியாது.
ம். ஆ
ஒரே பிம்பம் தான் தெரியும், யாரு, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய முகம் மட்டும்தான் தெரியும்.
ஆ
ஆனா இன்னைக்கு ஒரு வட்ட செயலாளர், சதுர செயலாளர், அந்த வடிவேலு சொல்லுவான்ல, வக்கீல் வண்டு முருகன், சந்து முருகன், பொந்து முருகன், அந்த மாதிரி ஆளாக்கு அவன் அவன் ராஜாங்க. ஒரு வட்ட செயலாளர் ஏதாவது தெரியுமா சார்?
ஆ
அதாவது இன்னைக்கு வந்து எப்படின்னா, நம்ம வந்து ஆட்சி பொறுப்புல இருந்து தூக்கி எரியப்பட்டதுக்கு முக்கிய காரணமே நம்ம பிஜேபியோட சேர்ந்து பயணித்த இந்த ஒரு காரணம் தான். இந்த நிலை நீடிக்குமேயானால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூறிய 100 ஆண்டுக்கு மேலாக இரட்டை இலை சின்னம் இந்த பயணிக்கும் சொன்னாங்கல்ல, அந்த வார்த்தை வந்து பொய்யாகி போகும், பொய்த்து போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ஆ ம் ம்
நம்ம கட்சி வந்து கரெக்டா பயணிக்கணும், DMK க்கு நிகரா வந்து நம்ம போய் போட்டி போட்டு ஜெயிக்கணும், அரியணையில ஏறணும் அப்படின்னா பிஜேபியை விட்டு நம்ம எப்ப வெளியே வர்றோமோ அப்பதான் நம்ம அரியணையில் ஏற முடியும். அதுவரை நம்ம வந்து அரியணையில ஏற முடியாது. எதிர்கட்சி வரிசையில சும்மா இருந்துகிட்டு அந்த பிஜேபி சொல்றான், அமித்ஷா சொல்றான், மோடி சொல்றான் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து வெளிநடப்பு செஞ்சுக்கிட்டு அப்படியே பிச்சை எடுக்க வேண்டியதுதான் கழகத்துல உள்ளவன். நான் அந்த ஆளு சொன்னார்ல, ரேஷன் கடைக்கு வேலையே எனக்கு கிடைக்குது. எவன் சார் உங்களுக்கு வேலை கொடுப்பான்? கொடுக்கவே மாட்டான், சத்தியமா கொடுக்க மாட்டான். நம்ம அரியணையில இருந்தா நம்ம அரியணையில இருக்க போகும்பொழுது இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்துட்டு அப்ப அதாவது ஓபிஎஸ் ஏதோ ஒரு 5% 10% சேர்த்துக்கலாமுங்க. ஆனா அந்த இபிஎஸ் எப்படின்னா ஒரு தனி சாம்ராஜ்யமே உருவாக்கி அவர் வந்து அவர்தான் ஒரு கெத்து, என்னை விட்டா வேற எவனுமே இல்ல அப்படிங்கிறது மாதிரி ஒரு தோணியில தான் அவர் பயணம் போறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவர் எப்படி ஏங்க, அவர் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சரானாரா? மேடைகள் எல்லாம் பேசுறாங்களா, நானாக முதலமைச்சரான, நானாக முதலமைச்சரான. எங்க நீ நான் முதலமைச்சரான? எங்க முதலமைச்சரான? நீ எப்படி முதலமைச்சரான? எல்லாமே இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுல உள்ள மக்களுக்குமே தெரியும்ல. இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில நின்று 75 சீட்டுன்னு சொல்லிட்டு நீ பீத்த விட்டுக்கிட்டு இருக்கிற. நீ உண்மையிலே சொல்லு, ஓட்டுக்கு காசு கொடுக்காம நீ வந்து 75 சீட்டு ஜெயிச்சியா? விளக்கு என்ன பழுப்பு?
அதாவது இல்ல ஒரு நிமிஷம், நீங்க அந்த இதுக்கு முன்னாடி ஒருத்தர் கட்சிக்காரர் பேசினாரு, நீங்களும் சொல்றது அதாவது எதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் அடிப்படை தொண்டர்களாலதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னாங்கன்னா, அந்த தலைவர்கள் மட்டும்தான் பிஜேபிக்கோ மற்ற கட்சிகளுக்கோ மத்தியில ஆளுகிற அரசாங்கத்துக்கோ அடிபணியாமல் இந்த இயக்கத்தை பாதுகாப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டாவது, அந்த தொண்டர்கள்ட்ட இந்த கட்சி இருந்தா தான் அது பாதுகாப்பா இருக்கும், அவங்க தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணும். அதுல மூன்றாவது ஒரு காரணமும் இருக்குது. அந்த தொண்டர்கள் வாக்களித்து ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்டாதான் நாளைக்கு அந்த தொண்டர்களுக்கு என்ன தேவை, அந்த குடும்பங்களுக்கு என்ன தேவை என்பதை கண்டறிந்து ஆட்சியில் இருக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வந்து அந்த காரியங்களை காசு வாங்காம செஞ்சு கொடுப்பாங்கிறது அதுல ஒரு நோக்கம். ஆனா இவங்க அந்த விதிகளையே பாரதிய ஜனதா கட்சி சொன்ன மாதிரி திருத்தி பிஜேபியோட ஆதரவுல ரெண்டு பேரும் மேனேஜரா உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க பிஜேபிக்கு.
கண்டிப்பா. அதாவது நீங்க சொல்ற
அதிமுக கட்சிக்கு தலைவர்களாக இல்ல, பிஜேபிக்கு மேனேஜர்களா இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
மேனேஜர் சார், ஒரு நிமிஷம் சார், நீங்க சொல்ற வார்த்தையில வந்து ஒரு சின்ன திருத்தம்.
ம் ம்
அவங்க வந்து மேனேஜராகலாம் இல்ல, ரெண்டு பேரும் போய் அந்த பிஜேபிக்கு அவங்க மேனேஜரா பிராமிஸா கிடையாது. அந்த கட்சிக்கு ரெண்டு பேரும் பியூனா இருக்காங்கன்னு சொல்லுங்க சார். சரியான உச்சரிப்பு அது.
அவ்வளவு கேவலமா பேசுறதுக்கு எனக்கு வாய் வரல.
யார் சார் மேனேஜர் இருந்து? மேனேஜர்னா அதெல்லாம் வேற லெவல் சார். மேனேஜர் இப்ப நான் ஒரு கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டரா இருக்கேன்னா, மேனேஜிங்கா இருக்கா மேனேஜரா இருக்கேன்னா, நான் சொல்றது வந்து கேட்கறதுக்கு அடிபணிகிறதுக்கு ஒரு 25 பேர் கீழே இருப்பான். ஒரே ஒரு ஆளை காட்டுங்க. ஈவன் வந்து நீங்க ரெண்டு பேர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறீங்களா, உங்க பேச்சை வந்து கட்சியில இருந்து தூக்கி எறியப்பட்ட ஹெச் ராஜா முதல்ல கேட்பாரா சார்? இன்னைக்கு வந்து பிஜேபியோட நம்ம கூட்டணி வச்சிருக்கோம்ல, பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க வந்து எல் முருகன் இருக்கான்ல, எல்
நம்ம பேசுவோம். இன்னும் எல்லாரும் ஒரு 7-8 நிமிஷம் தான் இருக்கு. எல்லாரும் இன்னும் பேசுறதுக்கு நிறைய கேக்குறாங்க. எல்லாரும் பேசி கேட்போம். பொன்னுசாமி பேசுங்க.
என்ன பேட்டி கொடுக்குறான் அவன்?
ஆக்சுவலா வந்து திமுக வந்து ஒரு புக்கு கொடுத்தாங்க. யாரும் மக்கள் படிக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு ஒரு தேர்தல் அறிக்கை புக்கான். அது 8 பேர் சொந்த குழு வந்து எழுதியிருக்காங்க. 128 பக்கம் இருக்கு. பார்த்தா அதுல இருக்கிறது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு இதுவாதான் கொடுத்திருந்தாங்க. லாஸ்ட்ல தான் வந்து கொடுத்திருந்தாங்க, 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எதுவுமே நடைமுறை சாத்தியம் இல்லை. ஆனா வந்து பெட்ரோல் விலை வந்து கம்மி பண்ணியிருக்கேன், அதாவது என்னன்னா நான் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாவலா மட்டும் காட்டுறாங்க. அதுக்குள்ளேயே நம்ம அமைச்சர் மேல ஊழல் வழக்குனா போட்டுறாங்களா, அப்படியே மறைஞ்சிருது. அவங்க தேர்தல் வாக்குறுதியே அப்படியே மறைக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கு மேல இப்ப என்ன சொல்லியிருந்தாரு, பிஜேபி இந்த மாதிரி தான் சார். இவ்வளவு இந்த உள்ளாட்சி தேர்தல சும்மா கிடையாது. ஒரு போன வாரம் நினைக்கிறேன், போன வாரத்துல ஏரியால தண்ணி வரல சார். என்ன அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, இதுக்கெல்லாம் காரணம் வந்து மோடி தான், ஏரியால தண்ணி வரலாம் மோடி. இது கூட்டணி கட்சியில இருக்கிறது அதிமுக. மோடி கூட கூட்டணி இருந்தாலே நம்ம தான் காலியாரும். எங்கெங்கயோ பேர் வந்து நாசமா போற காரணம் இந்த பிஜேபி தான். இதோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது போதாகரைக்கு அதுல என்ன சொல்றது, அவங்க சொன்ன வாக்குறுதியில வந்து மகளிருக்கான ஒரு இலவசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த இலவசம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அப்படின்ற. ஆனா இதே மாதிரி மாண்புமிகு அம்மா இருக்கும் போது வந்து இலவசம் அறிவிச்சாங்க. மாணவர்களுக்கு வந்து பஸ் பாஸ் வழங்கப்படும், சைக்கிள் வழங்கப்படும், லேப்டாப் வழங்கப்படும். எதுக்கு எந்த மாதிரி மாணவர்கள்னா அரசு பள்ளி இருக்கிறவங்களுக்கு, அரசு டைப்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. சோ அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமா எதுவுமே செய்யாம கரெக்டா பண்ணாங்க. இது மாதிரி இவங்க வந்து ஒரு மாணவர்கள் என்ன சொல்றது, ஒரு மகளிர் கொடுக்கும் போது ஒரு கார்டாவோ அந்த பஸ் பாஸ் மாதிரி இந்த ஒரு ஏழைகளோ அந்த மாதிரி பார்த்து கொடுத்திருந்தா பரவாயில்ல. இப்ப பார்த்தா நிறைய ஷேர் ஆட்டோக்காரங்கன்னா ரொம்ப வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து அமைச்சு கொடுத்தது இந்த அரசாங்கம்.
சார் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆட்சிக்கு வந்தா பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் கம்மியாயிடும், 3 ரூபாய் கம்மி பண்றோம், 5 ரூபாய் கம்மி பண்றோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய், ஒரு ரேஷன் அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுவும் தரல. இப்போ பெட்ரோல் வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரணும்னு மத்திய அரசு வந்து எல்லா மாநில அரசு நிதியமைச்சர்களுக்கும் மீட்டிங்கு, கவுன்சில் மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணி கூப்பிட்டு இருந்தாங்க. இவர் போவே இல்லை. இப்போ ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தா நம்மளுக்கு பெட்ரோல் விலை கம்மி வருது, கரெக்டா டேக்ஸ் வந்துருது. ஸ்டேட் கவர்மெண்ட் டேக்ஸும் கரெக்டா வரும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் டேக்ஸ் கரெக்டா வரும். அதை விட்டுட்டு இவங்க நாங்க லேட்டா வந்துச்சு, என் குழந்தைய வளகாப்பு தான் முக்கியம், தமிழ்நாடு முக்கியம்
இல்ல அவரு குழந்தைங்க, அது வந்து குழந்தைய வளைகாப்புல இல்ல, மதுரையில ஏதோ ஒரு அரசு நிகழ்ச்சிகள் இருந்ததுன்னு சொல்றாரு. எப்படி இருந்தாலும் அந்த GST council கூட்டத்துக்கு அவர் போயிருக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சர் என்கிற முறையில் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆமா சார்.
அதுக்கு அதை அவர் தவிர்த்திருக்க கூடாது, போயிருக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, பெட்ரோல், டீசல், கேஸ் இந்த மூணும் இந்த அரசாங்கம் சொன்னபடி குறைச்சிருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் குறைக்கல. மூணு, GST-க்குள்ள பெட்ரோல் டீசலை கொண்டு வந்தோம்னா அந்த விலை 75 ரூபாய், ஒரு 20 ரூபாயில இருந்து 25 ரூபாய்க்குள்ள குறையுங்கிறாங்க. அதை இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கணும். மாற்றாக அதுல ஏற்படுகிற இழப்பீடுகளை வந்து நம்ம மாற்று முறைகள்ல PTR வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வந்து வருமான வழிகளை வந்து தேடி இருந்திருக்கணும். அப்படி இல்லாமல் அவர் மேல மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகையில் அவர் நடந்துக்கல. அதான் சொல்ல வரேன்.
நம்ம அம்மாவோட அரசு வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்துன்னு இருந்தாங்க ஏழை பெண்களுக்கு. இப்போ வந்து வருஷத்துக்கு 72,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்
இல்லையா? சிக்னல் இல்லையா?
72,000க்குள்ள வருஷத்துக்கு யார் வருமானம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த 200 ரூபாய் ஓட்டு 200 ரூபாய் வாங்கின திமுக ஓட்டு போடுறாங்களா அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்களா, இல்ல தமிழ்நாடு மக்களுக்கு கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கா அவங்களுக்குன்னு தெரியல.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.